தாக்குதல் அப்படிங்கிறது சிறைக்குள்ள சிறை அதிகாரிகள் பல இடங்கள்ல பல நேரங்களில் செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். திருப்பூர் குவாரி வந்து எந்த அளவுக்கு மோசமான ஒரு குவாரி அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, ரெண்டரை லட்சம் கியூபிக் மீட்டர் அனுமதி, பத்தொன்பதரை லட்சம் கியூபிக் மீட்டர் எடுத்திருக்கிறாங்க. இஷ்டத்துக்கு வெட்டி எடுக்கலாம், என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னா எதுக்கு இந்த அரசாங்கம்? ஒருவேளை ஒரே ஒரு நாள் இந்த விவசாயி மாதிரி, இந்த arappor iyakkam மாதிரி யாராவது ஒருத்தங்க புகார் கொடுத்து ஒரு டீம் அமைச்சு நாங்கள் கண்டுபிடிச்சோம்னா, துரைமுருகன், ஃபணீந்திர ரெட்டி, பூஜா குல்கர்னி, மு க ஸ்டாலின் எல்லாருடைய சொத்துல இருந்து அதை எடுங்கன்ற, எல்லாருடைய சொத்துல இருந்து நீங்க கட்டுங்க நூறு கோடி ரூபாய். மக்கள் வந்து நம்ம தான் கேட்கணும். இவங்க எல்லாம் கொள்ளைக்கு, ஜெயகாந்தன் இந்த கொள்ளையில துணை போனார்ல, அவரை சஸ்பெண்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா? நந்தகுமார் ஐஏஎஸ் ஏன் பண்ணல பப்ளிக் டிபார்ட்மெண்ட்ல? உங்களுக்கு மேல இருக்கிற அமைச்சர் சொல்றாரா முடியாதுன்னு சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு மேல இருக்கிற முதலமைச்சர் சொல்றாரா ஃப்ராடு பண்ணுங்கன்னு, முடியாதுன்னு சொல்லுங்க. கையெழுத்து போடாதீங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை பதில் சொல்லுங்க. அபய்குமார் சிங் என்ன பண்றாரு? அவர் வந்ததுல இருந்து நாசமா போச்சு. லஞ்ச ஒழிப்பு கந்தசாமி இருந்த வரைக்குமாச்சு ஏதோ பரவாயில்ல. அது ஐபிஎஸ் ஆஃபீஸர் கண்டுபிடிக்கணும். அது லஞ்ச ஒழிப்புத்துறை தண்டத்துக்கு ஏழு ஏழு மாசத்துல ஒரு எஃப்ஐஆரை போட்டு அது எதுக்கு இருக்குன்னு இருக்குன்னே தெரியல, பூட்டிடலாம். இன்னும் கொஞ்ச நாள்ல போயிட்டு பூட்டு போடும் போராட்டம் தான் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு பண்ணணும். எவ்வளவு சொல்ல முடியும்? அதானி ஊழல்ல இப்போ இவங்க போய் கேட்டிருக்கிறாங்க, காப்பாத்திட்டு மு க ஸ்டாலினும் தங்கம் தென்னரசும் பீலா வெங்கடேசனும் நந்தகுமார் ஐஏஎஸும் சிவதாஸ் மீனா ஐஏஎஸும் எதுக்கு இருக்கிறாங்க இவங்களான்னு கேட்குறாங்க. ஊழல் தடுப்பு சட்டத்தில் அது மோடி எல்லா ஊழல்வாதிகளையும் காப்பாற்றுறதுக்கு, நாடு பூரா ஊழல்வாதிகளை காப்பாற்றுறதுக்கு மோடி கொண்டு வந்த மிகப்பெரிய செஞ்ச மிகப்பெரிய மோசடி அது.
Cube தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீதன். நம்ம நையப்படை சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் arappor இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய திரு ஜெயராம் வெங்கடேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கு.
எப்படி சார் இருக்கீங்க? ஆனால் சிறையில் அவர் இருக்கிறாரு. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வழக்கறிஞர் கோபாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து தெரிவிக்கிறார். ஸோ அப்படி பார்க்கும்போது ஏற்கனவே அவர் கடலூர் சிறையில் இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் ஐபிஎஸ் அவர்கள், செந்தில்குமார் ஐபிஎஸ் தான் வந்து அங்கே வார்டனாக இருந்தார். ஸோ இப்போ அவர் வந்து கோயம்புத்தூரில் வந்து இருக்கிறார். ஸோ இது வந்து திட்டமிட்டு செய்கிறாங்க அப்படிங்கிற பார்வையை வந்து முன் வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நம்ம வந்து இந்த விஷயங்களில் ஒன்று தான் சொல்ல முடியும். ஒன்று வந்து என்னென்னா, இப்போ சவுக்கு சங்கரும் அவர் பேசுனதெல்லாம் இதுவான்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து அவர் பேசுனது தவறாக பேசியிருக்கிறார். அப்போ அதுக்கு சட்ட ரீதியான ப்ரப்போர்ஷனேட்டாக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் தான் எடுக்கணும். அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு எடுக்கப்பட வேண்டும் எதுவாக இருந்தாலும். அப்போ அந்த மாதிரி பேசணும். இந்த மாதிரி எடுக்கக்கூடிய நடவடிக்கை எது எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் மீன்ஸ் எதையும் காவல்துறை இதில் அடாப்ட் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஸ்டாண்டாக இருக்க முடியும். ஸோ இப்போ அவருடைய வழக்கறிஞர் ஒரு தெரிவித்திருக்கிறார்
இல்லை, கையெல்லாம் உடச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு.
அப்படின்லாம் தெரிவிக்கிறாரு. அரசு வந்து இன்னைக்கு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் எது உண்மை எது பொய்ன்னு வெளியில் இருக்கிற நம்ம நம்ம உட்காந்து யூகம் பண்ண முடியாது.
அதுதான் ப்ராப்ளம். இப்போ இதில் வந்து நம்ம உட்காந்து இது யா என்ன எது உண்மை எது பொய்னே தெரியாத ஒரு நிலையில தான் ஒரு காமன் சிட்டிசன் உட்காந்துருக்கும். ஸோ அது அதனால் வந்து இந்த இந்த விஷயங்களில் உண்மைத்தன்மை வெளியே வரணும். ரெண்டாவது வந்து இது ஃபேராக what ever சட்டத்துக்கு உட்பட்ட நடவடிக்கைகளோ அதன் மட்டும்தான் காவல்துறை மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல சொல்ல முடியும்.
இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏஜிடிபி அவர்கள் வந்து இன்னைக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார். savukku shankar வந்து சிறையில் வந்து தாக்கப்படவில்லை, எந்த கைதியும் வந்து சிறைக்கு வரும்போது அவர் வந்து தாக்கப்பட மாட்டார், அவர் வந்து பாதுகாப்பான முறையில் தான் அவங்க வந்து செல்ல வந்து இருப்பாங்க அப்படிங்கிறதுல வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறார். சிறையில் வந்து கைதிகள் வந்து தாக்கப்படுவது இல்லையா?
சிறை அப்படிங்கிறதுல வந்து கைதிகள் பொதுவாக சொல்லணும் என்றால் சிறையில் வந்து கைதிகள் தாக்கப்படுவதே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது உண்மை கிடையாது. இல்லையா? தாக்குதல் அப்படிங்கிறது சிறைக்குள்ள சிறை அதிகாரிகள் பல இடங்களில் பல நேரங்களில் செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போது இது வந்து ஏதாவது ஒரு சிறைக்குள்ளே ஜென்ரலாக எப்போ என்னன்னா சிறைக்குள்ளே யாராவது முரடு பிடிக்கிறாங்க இது பண்ணுறாங்கன்னா அந்த மாதிரி தாக்குதல் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். பல சிலவா சிறைவாசிகளே சொல்லுவாங்க இது மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிறது. நான் சிறையில் இருந்த இரண்டு முறையில் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் கேள்விப்படுறோம். ஸோ அந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம். ஆனால் இவருக்கு அது நேர்ந்ததா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ ஏடிஜிபி என்ன சொல்லியிருக்கிறார், அந்த மாதிரி எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ நம்ம we have to wait and see எது உண்மை அப்படிங்கிறது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். இதில் நமக்கு வந்து எது உண்மை அப்படிங்கிறது இந்த நேரத்தில் நம்ம உட்காந்து இதுதான் கரெக்டு அதுதான் தப்புன்னு நம்மளால் யூகிக்க முடியாது.
திருப்பூரில் இருக்கக்கூடிய ஒரு கல்குவாரியில் தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு arappor இயக்கத்தின் சார்பில் ஒரு பரவ புகாரை வந்து முன் வச்சிருக்கீங்க. இதனுடைய முழு பின்னணி என்ன சார்? என்னதான் நடக்குது?
சரி, திருப்பூரில் நம்ம ஏற்கனவே திருநெல்வேலி குவாரிகள்லையும் திருப்பூர் குவாரிலையும் கிட்டத்தட்ட எழுநூறு கோடி ரூபாய் கல்குவாரி ஊழல் நடந்ததுன்னு பிப்ரவரியில் முன் வச்சோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை.
ஏற்கனவே சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் அது ப்ரெஸ் மீட்டாக எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்படலை, எதுவுமே பண்ணப்படலை. இந்த பேக்ரவுண்டில் இன்னொன்று என்ன நடக்குதுன்னா அந்த திருப்பூர் குவாரியை திறந்து விடுறாங்க. கிட்டத்தட்ட திருப்பூர் குவாரி வந்து எந்த அளவுக்கு மோசமான ஒரு குவாரி அப்படின்னு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் இருபத்தி ஒன்று வரை அந்த ராமகிருஷ்ணனுங்கிற எழில் ப்ளூ மெட்டல்ஸ் வந்து அவங்களுக்கு ரெண்டரை லட்சம் கியூபிக் மீட்டர் எடுப்பதற்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது.
ஓகே.
அவங்க பத்தொம்போதரை லட்சம் கியூபிக் மீட்டர் எடுக்கிறாங்க. ரெண்டரை லட்சம் கியூபிக் மீட்டர் அனுமதி, பத்தொம்போதரை லட்சம் கியூபிக் மீட்டர் எடுத்திருக்கிறாங்க. எவ்வளோ மடங்கு யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அதிகமாக அளவு பண்ண அளவை விட எடுக்கிறாங்க. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்களுக்கு புது அதோட ஒட்டிய சர்வே நம்பர் அங்கே ஒட்டிய நிலத்துக்கே திரும்ப லீஸ் கொடுக்குறாங்க மைனிங் டிபார்ட்மெண்ட் ரஃப் ஸ்டோன் எடுக்கிறதுக்கு.
அதில் ஐம்பத்தி மூணாயிரம் அவர் எடுத்திருக்கலாம். ஏன்னா இருபத்தி ஒன்று டிசம்பரில் கொடுக்குறாங்க. இவங்க போய் ரெய்டு போவது, ரெய்டுங்கிறது சொல்ல முடியாது, செக்கிங் ஆடிட் மாதிரி அரசாங்கமே தான் அரசாங்கமே ஒரு டீமை வச்சு போகிறாங்க. எதனால் போகிறாங்கன்னா, ஒரு விவசாயி வந்து பாதிக்கப்பட்ட விவசாயி விஜயகுமாருங்கிறவர் உண்ணாவிரதம் இருக்கிறார். என்னங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டுருக்கு, நான் புகார் கொடுக்குறேன், இது பண்ணுறேன், விவசாயம்லாம் பாதிக்கப்படுது, நீங்கள் எதுவுமே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்க, உண்ணாவிரதம்லாம் இருக்கிறாரு. ஒரு ரீஜனல் டீம் ஃபார்ம் பண்ணி போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ போன லோக்கல் தாசில்தார்னா எதுவுமே தப்பு நடக்குங்க, எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டாங்க. அப்புறம் இந்த ரீஜனல் டீம் போகும்போது தான் கண்டுபிடிக்கிறாங்க, இந்த மாதிரி முதல் குவாரியில் பத்தொம்போது லட்சம் மூ இந்த முடிஞ்ச குவாரியிலையும் இப்போது நம்ம புதுசாக கொடுத்துருக்குறோம் இல்லையா லைசன்ஸ் இருபத்தி ஒன்று டிசம்பரில், அதில் ஐம்பத்தி மூணாயிரம் எடுத்திருக்கலாம் அவங்க போன தேதி வர.
ஓகே.
மூன்றரை லட்சம் எடுத்திருக்கிறார், மூணே முக்கால் லட்சம் எடுத்திருக்கிறார் கியூபிக் மீட்டர். ஸோ கிட்டத்தட்ட மூணே கால் லட்சம் என்ன ஆச்சு சட்டவிரோத மைனிங்.
My
முன்னாடி இருந்ததில் பத்தொம்போதரை லட்சம், ரெண்டரை லட்சம் போச்சுன்னா மீதி பதினாறு லட்சத்தி கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் வந்து சட்டவிரோத மைனிங். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இருபது லட்சம் கியூபிக் மீட்டர் சட்டவிரோதமாக வெட்டி எடுத்திருக்கிறார்.
okay.
மூன்றரை மொத்தமாக ரெண்டு குவாரியும் சேர்த்தா மூன்றரை லட்சம் தான் சட்ட சட்டப்படி எடுத்துருக்கணும். அவர் இருபத்தி மூன்றரை லட்சம் எடுத்திருக்கிறார் கியூபிக் மீட்டர். இதை விட ஒரு கிரே வயலேஷன் ஒன்றும் கிடையாது. Mines and minerals act mines and minerals ஆக்டில் ரொம்ப தெளிவாக இருக்குது, ரூல்ஸில் தெளிவாக இருக்கிறது.
சட்டவிரோதமாக சட்டத்திற்கு புறம்பாக எடுத்திருக்காரு.
செக்ஷன் இருபத்தி ஒன்று ஒன்று படி அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கணும். செக்ஷன் இருபத்தி ஒன்று ஐந்து படி அந்த எவ்வளவு மினரல் அவர் வந்து சட்டவிரோதமாக வெட்டி எடுத்தாரோ அதோட காஸ்ட் ஆஃப் மினரல் ஒரு கியூபிக் மீட்டருக்கு முந்நூற்றி எண்பது ரூபாய் விகிதம் கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழு எழுபத்தெட்டு கோடி ரூபாய் வரும் இருபது லட்சம் கியூபிக் மீட்டருக்குன்னா. அதை தவிர ராயல்ட்டி ஐம்பத்தொம்போது ரூபாய் ஒரு கன அடி கன மீட்டருக்கு, அதை போட்டிங்கன்னா இன்னொரு பதினோரு கோடி எண்பத்தெட்டு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணியிருக்கணும் மினிமம்.
ஓகே.
இல்லையா பதினைந்து முறை வரைக்கும் பெனால்ட்டி போடலாம் ராயல்ட்டியில். இது இன்னொரு சட்டத்தில் இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க, செக்ஷன் முப்பத்தி ஆறில் ரூல்ஸில்.
ஓகே.
அப்போ அதை பதினைந்து மடங்குன்னு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபா வரும். ஐம்பத்தொம்போது ரூபா இருபது லட்சம் கியூபிக் மீட்ரு பதினோரு கோடி ரூபா வருது ஒன் டைம்னா.
ஓகே.
பதினஞ்சு முறைனா பதினொன்று இன்ட்டு பதினஞ்சு நூற்றி அறுபத்தஞ்சு கோடி ரூபாய் அவரிடமிருந்து பெனால்ட்டியாக வசூலிக்கலாம். கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடியிலேருந்து நூற்றி பதின அறுபத்தஞ்சு கோடிக்குள்ளே பெனால்ட்டி போட்டிருக்கணும் அரசாங்கம். இந்த ஜெயகாந்தன்கிறவர் இருக்கிறாரு, அவர் இதெல்லாம் சட்டவிரோத மைனிங் கிடையாதுங்க, அவர் அவர் லேண்டில் தானே எடுத்துருக்கிறாரு.
ஓகே.
என்ன அதனால் வெறும் ராயல்ட்டி மட்டும் கொடுத்துட்டா போதும். எப்படின்னா ஜெயகாந்தனுடைய லாஜிக் என்னென்னா, ஆறு இந்த மைனிங் டிபார்ட்மெண்ட்டுடைய லாஜிக் என்னென்னா, ஏன்னா ஜெயகாந்தனுடைய லாஜிக் மட்டும் சொல்ல முடியாது, இன்னி வரைக்கும் மு க ஸ்டாலினுடைய லாஜிக்கும் அதை தான் இருக்குது. ஏன்னா மு க ஸ்டாலின் வேறு எதுவும் பண்ணலையே, அதில் அதில் எதுவும் நடவடிக்கை தர ஜெயகாந்தன் மேலே இல்லை. ஸோ இவங்களோட லாஜிக் என்னென்னா, யார் வேணாலும் எங்கே வேணாலும் எவ்வளோ ரஃப் ஸ்டோன் வேணாலும் வெட்டி எடுத்துக்கோங்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ வேணாலும் வெட்டி எடுத்துக்கோங்க,
நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட
அளவே நிர்ணயம் பண்ண வேணாம்ப்பா, நீ வெட்டி எடு, புரியுதா? சரி, அளவு நிர்ணயம் பண்ணிட்டாங்க, ஒரு லட்சம் நிர்ணயம் பண்ணுறாங்க, நீ ஐம்பது லட்சம் எடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, புரியுதா? ஒருவேளை ஒரே ஒரு நாள் இந்த இந்த விவசாயி மாதிரி, இந்த arappor iyakkam மாதிரி யாராவது ஒருத்தங்க புகார் கொடுத்து ஒரு டீம் அமைச்சு நாங்கள் கண்டுபிடிச்சோன்னா அன்னைக்கு அதுக்கான ராயல்ட்டி மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க, அதுக்கான ராயல்ட்டியை மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க, எல்லாம் உங்களுக்கு தான். எனிவே ஏன் காஸ்ட் ஆஃப் மினரல் ரெக்கவர் பண்ணணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குன்னா, சட்டவிரோதமாக நீங்கள் ஒரு இடத்த எடுக்கும் பொழுது அதோடைய அந்த மினரல் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமானது. நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய ஈவன் பட்டா நிலமாக இருந்தாலும் நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய மினரல் அரசாங்கத்தோடு, நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால தான் அரசாங்கத்துக்கு ராயல்ட்டி. ஏன் வந்து அளவு குறிப்பிடுறாங்க, இவ்வளோ அளவு தான் எடுக்கணும்னு? அந்த அளவை தாண்டினீங்கன்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பாதிக்கப்படும், தண்ணி லெவல் இறங்க வாய்ப்பு இருக்குது, நிறைய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அரசாங்கம் அதை ரெகுலேட் பண்ணுது. இஷ்டத்துக்கு வெட்டி எடுக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம் அப்படின்னா எதுக்கு இந்த அரசாங்கம்? இந்த மாதிரியான ஒரு மோசடியெல்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. அப்போ இந்த மாதிரி இடத்துல நூ நூறு கோடி ரூபா நூற்றம்பது கோடி ரூபா ஃபைன் போட வேண்டிய இடத்துல பத்து கோடி ரூபா போட, அந்த லைசன்ஸை கேன்சல் பண்ணிருக்கணும், பண்ணலை. எஃப்ஐஆர் போட்டிருக்கணும், ஐந்து வருடம் வரைக்கும் சிறை தண்டனைக்கு எஃப்ஐஆர் போடணும், போடலை. இது எதுவுமே பண்ணலை. அப்போது மு க ஸ்டாலின் அவருடைய சொத்துலேருந்து கொடுங்க, உங்கள் சொத்துலேருந்து இல்லைன்னா உங்கள் பையனுடைய சொத்து, உங்கள் குடும்பத்தோட சொத்துலேருந்து எடுத்து கொடுங்க, அரசாங்கத்துக்கு கொடுங்க. இது யார் பணம்? நம்ம வரி பணம், நமக்கு வர வேண்டிய பணம். இந்த மாதிரி சட்டவிரோதமாக எடுத்தாங்கன்னா மீட்டெடுத்து அரசாங்கத்தில் கஜானால சேர்க்க வேண்டிய பணம். அந்த பணத்தை அந்த ராமகிருஷ்ணன் எழில் ப்ளூ மெட்டல்ஸ்லேருந்து உங்களுக்கு கலெக்ட் பண்ண வக்கீல் இல்லைன்னா துரைமுருகன், ஃபணீந்திர ரெட்டி, பூஜா குல்கர்னி, மு க ஸ்டாலின் எல்லாருடைய சொத்துலேருந்து அதை எடுங்கன்றாங்க. எல்லாருடைய சொத்துலேருந்து நீங்கள் கட்டுங்க நூறு கோடி ரூபா அரசு கஜானாக்கு. திருநெல்வேலி குவாரிக்கு அறுநூறு கோடி ரூபா உங்கள் சொத்துலேருந்து கட்டுங்க. அப்போ மக்கள் வந்து நம்ம தான் கேட்கணும், இவங்க எல்லாம் கொள்ளைக்கு, ஜெயகாந்தன் இந்த கொள்ளையில் துணை போனார்ல, அவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? நந்தகுமார் ஐஏஎஸ் ஏன் பண்ணல பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டில் இன்னும்? அப்போ என்ன கொள்ளைன்னா இவங்கெல்லாம் கொள்ளை அடிக்கிறதுக்கு துணை போகிறதுக்கு இதுக்கெல்லாம் எதுக்கு இங்கே வேலை பார்க்குறாங்கன்னு தெரியல. இவங்கெல்லாம் போய் குவாரியில் போய் வேலை பார்க்க வேண்டியதானே, இங்கே அரசாங்கத்திலேருந்து நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் பிரச்சனை.
இது ஆனால் எல்லா டிபார்ட்மெண்ட் ஆட்கள் எல்லாத்துக்குமே தெரியுதுங்களா? நீங்கள் சொல்கிற எல்லா விஷயங்களும் வந்து டிபார்ட்மெண்ட்டு ஹையர் அஃபிஷியல் எல்லா எல்லாத்துக்குமே தெரியுது.
எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும். நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் உங்களுக்கு மேலே இருக்கிற அமைச்சர் சொல்கிறாரா முடியாதுன்னு சொல்லுங்க. இல்லை உங்களுக்கு மேலே இருக்கிற முதலமைச்சர் சொல்கிறாரா ஃப்ராடு பண்ணுங்கன்னு, முடியாதுன்னு சொல்லுங்க. கையெழுத்து போடாதீங்க. யார் சொல்கிறாங்க உங்களுக்கு? அவங்க யாரும் சொல்லலையா? நீங்களா பண்ணுறீங்களா? உங்களுக்கு எதுக்கு ஐஏஎஸ் பதவி? இதுக்கு ஐஏஎஸ் படிச்சுட்டு வந்தீங்க, இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ் அபேஸ் சர்வீஸா?
அதை அதை குறித்து விமர்சிக்கிறீங்க. அது என்ன அது
அபேஸ் பண்ணிட்டு போயிடுறாங்கல்ல, எவ்வளோ மக்களோட பணம் தானே. அப்போ இவங்க இந்த இந்த அட்மி இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸுங்கிறது என்ன ஒரு உயரிய நோக்கத்தோட ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு உருவாக்கப்பட்டது.
உருவாக்கப்பட்டது?
இவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி? நாட்டை கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க ஐஏஎஸ் அதிகாரிகள். எல்லா ஐஏஎஸ் அதிகாரிகளையும் சொல்ல, சில பேர் எக்ஸப்ஷன் இருக்கிறாங்க, மிச்சவங்களாம் அரசியல்வாதி அதிகமாக கொள்ளடிக்கிறாங்களா ஐஏஎஸ் அதிகமாக கொள்ளடிக்கிறாங்களாங்கிற ஒரு சந்தேகமே வருது இல்லை. யார் அதிகமாக கொள்ளடிக்கிறாங்க? நீங்கள் நீங்கள் சொல்ல முடியுமா அவ்வளோ எளிதா? இவர் தான் அதிகம் அவர் தான் அதிகம்னு சொல்ல முடியாத அளவுக்கு
இல்லை, நம்ம எவிடன்ஸ் ப்ரூஃபோடு தான் நம்ம அதை வந்து பேசி ஆகணும்.
எவிடன்ஸ் ப்ரூஃபோட தான் பேசணும். இப்போ நான் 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 சொல்கிறேனே, நான் இப்போ நானூறு கோடி டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல்னா,
அந்த டாக்குமெண்ட்டை கூட கொடுத்தீங்க கொண்டு போய்,
ஆமாம், இப்போ குவாரி ஊழல்னா எழுநூறு கோடி, ஆமாம், புரியுதுங்களா?
அதுக்கும் டாக்குமெண்ட்டு கொடுத்தீங்க.
அதில் எவ்வளோ கருப்பு பணம் திரும்ப இவங்களுக்கு வருதுன்னு நமக்கு தெரியாது, யாருக்கு என்ன வருதுன்னு நமக்கு தெரியாது. அதெல்லாம் இன்வெஸ்டிகேஷனில் கண்டுபிடிக்கணும்.
ஓகே
அது ஐபிஎஸ் ஆஃபீஸர் கண்டுபிடிக்கணும். அது லஞ்ச ஒழிப்புத்துறை தண்டத்துக்கு ஏழு ஏழு மாதத்தில் ஒரு எஃப்ஐஆரை போட்டு அது எதுக்கு இருக்குன்னு இருக்குன்னே தெரியல, பூட்டிடலாம். இன்னும் கொஞ்ச நாளில் போயிட்டு பூட்டு போடும் போராட்டம் தான் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு பண்ணணும்.
சார், என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? மாவட்டத்துக்கு மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒரு தனி அதிகாரியிலேருந்து எல்லாருமே ஐபிஎஸ் ஆஃபீஸ்லேருந்து கடைநிலை ஊழியரான கிளர்க்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்டிங்குமே இருக்குது.
சார், ப பஸ் ஷெல்டர் ஊழல் நானூறு கோடியே கொடுத்தோம்.
ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் இப்படி குற்றச்சாட்டு வைக்கிறது எப்படி இருக்குது? ஆமாம்,
டீட்டெயில் என்கொயரி முடிச்சாச்சு. கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்குறாங்க, அனுமதி கேட்குறாங்க, அனுமதியும் கொடுத்தாச்சு. ஒரு வருஷத்துக்கு மேலே எஃப்ஐஆர் போடாமல் வச்சுருக்காங்க. ஏன்? ஓரல் ஆர்டரில் ஸ்மார்ட் சிட்டியில் நீதிமன்றம் வரைக்கும் போயாச்சு, ப்ரொசீட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு, இவங்க போய் எஃப்ஐஆர் போடணும்னு சொல்லியாச்சு, எஃப்ஐஆர் போடாமல் இன்னும் வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ சொல்ல முடியும்? அதானி ஊழலில் இப்போ இவங்க போய் கேட்டிருக்கிறாங்க, காப்பாற்றிட்டு மு க ஸ்டாலினும் தங்கம் தென்னரசும் பீலா வெங்கடேசனும் நந்தகுமார் ஐஏஎஸும் சிவதாஸ் மீனா ஐஏஎஸும் எதுக்கு இருக்கிறாங்க இவங்களான்னு கேட்குறேன் நான். ஒரு அனுமதி இவங்க கையில் அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா என்ன ஆகுங்கிறதுக்கு தான் இந்த செவன்டீன் ஏன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, லஞ்சு ஊழல் தடுப்பு சட்டத்தில். அது மோடி எல்லா ஊழல்வாதிகளையும் காப்பாற்றுறதுக்கு, நாடு பூரா ஊழல்வாதிகளை காப்பாற்றுறதுக்கு மோடி கொண்டு வந்த மிகப்பெரிய செஞ்ச மிகப்பெரிய மோசடி அது. இன்றைக்கி என்னாச்சு? ஒரு ஊழலை விசாரிக்க வேண்டுமென்றால் அந்த துறையுடைய head of the department competent authority permission கொடுத்தா தான் விசாரிக்க முடியும். கொள்ளையடித்தவங்கிட்டே போய் நீங்கள் வந்து இந்தாப்பா சாவி, நீ வந்து அனுமதி கொடுத்தா தான் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரிக்க முடியும். எப்படி கொண்டாங்க? இன்றைக்கி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஓரலாக they have been order not to file any F I R.
Okay,
அதனால தான் இன்றைக்கி எந்த எஃப்ஐஆரும் ஃபைல் பண்ண முடியாமல் அவங்க உட்காந்துருக்குறாங்க. நான் எதான் கேட்குறேன், எதுக்கு அப்போ நூறு பேர் நூற்றம்பது பேர் எதுக்கு உட்காந்துருக்கிறீங்க?
லஞ்ச ஒழிப்புத்துறை பதில் சொல்லணும். அபய்குமார் சிங் என்ன பண்ணுறாரு? அவர் வந்ததுலேருந்து நாசமாக போச்சு லஞ்ச ஒழிப்புத்துறை. கந்தசாமி இருந்த வரைக்குமாச்சு ஏதோ பரவாயில்ல. எப்போ அந்த அபய்குமார் சிங் வந்தாரோ அன்னிலேருந்து நாசமாக போச்சு டிவிஎஸ்சி. எஃப்ஐஆர் பதிவு பண்ணக்கூடாதுங்கிறது தான் இன்ஸ்ட்ரக்ஷனாகவே இருக்குது. என்ன பண்ணணும்? எப்படி ஒரு லஞ்சம் ஒழியும், எப்படி ஊழல் ஒழியும்?
பேரே லஞ்ச ஒழிப்பு மற்றும் ஊழல் தடுப்பு பிரிவு தானே.
லஞ்ச வளர்ப்பு மற்றும் ஊழல் ஊழல்வாதிகளை பாதுகாக்கும் அமைப்புன்னு மாற்றி வச்சுக்கோங்க பேரை. இல்லைன்னா பூட்டிடுங்க, தயவு செஞ்சு பூட்டிடுங்க. ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ கோடிங்க, கோடிக்கணக்கான ரூபாய் சம்பளத்துக்கு போகுது, வேஸ்ட்டு தானே. லோகாயுக்தான்னு ஒன்று இருக்குது. அவங்க யார் என்ன பண்ணுறாங்கன்னே நமக்கு எல்லாம் தெரியாது. ஏதாவது ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்களா மூணு வருஷத்தில்? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? லோகாயுக்தாவை சீரமைப்போம் அப்படின்னாரு ஸ்டாலின் மேனிஃபெஸ்டோவில். என்னத்தை சீரமைச்சாங்க? எல்லாம் தூங்க வச்சிருக்கிறாங்க எல்லாத்தையும்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.
நன்றி.